அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. சிம்மராசி 2024 சிம்மராசிக்கு என்ன வழிபாடுகள் செய்தால் வாழ்க்கையில மென்மேலும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும், தொட்ட காரியங்கள் துலங்கும், நினைத்த காரியங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாம காரிய தடை விலகக்கூடிய ஒரு தன்மையில தான் எல்லா விதமான முறைகளும் இருக்கணும். அப்படிப்பட்ட வகையில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 4லேருந்து 6 சிவன் ஆலயத்திற்கு ரவையும் சர்க்கரையும் கலந்து ஒரு டப்பாவில் எடுத்துக்கோங்க. இலுப்பை எண்ணெய் வாங்கி எடுத்துக்கோங்க. நேராக சிவனுடைய ஆலயத்துக்கு போங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 11 விளக்குகள் இருக்கணும். அந்த 11 விளக்குல பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு திரி, கருப்பு கண்ணுக்கிட்டு இருக்கிற மை இருக்கு இல்லைங்களா, அதாவது இல்லைன்னா கறி, அந்த கறியை பவுட்ரு பண்ணி அந்த பஞ்சு திரியில நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். 11 திரிகள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சிவன் ஆலயத்துக்கு போகிறீங்க, ஞாயிற்றுக்கிழமை 4லேருந்து 6க்குள்ள ஆலயத்துக்கு உள்ள நுழையும் போதே கோயில் பிரகாரம் முழுக்க ரவையும் சர்க்கரையும் கலந்து அதை கோயில் பிரகாரம் முழுக்க என்ன பண்ணணும், தூவிடணும். ஏன்னா அதாவது தானத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானம்ன்றது நம்ம வாழ்க்கையில கர்ம பலனை குறைக்கக்கூடியது, நம்ம பிறவி கடனை தீர்க்கக்கூடியது. இந்த ரவையும் சர்க்கரையும் கோயில் பிரகாரத்துல, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை 4லேருந்து 6க்குள்ள நம்ம போடுறோன்னும் போது அங்க சித்தர்களும் ரிஷிகளும் அந்த இடத்துல பூச்சிகள் ரூபத்துல தான் அந்த இடத்துல இருப்பாங்க. இதனுடைய பலன் 2000 பேருக்கு அன்னதானம் பண்ண பலனை தரக்கூடியது. எப்படி திரு அண்ணாமலையை இங்கிருந்து நினைச்சாலே முக்தி, காஞ்சிபுரத்துல அன்னதானம் பண்ணாலே பல மடங்கு பெருகக்கூடிய தன்மை. கும்பகோணத்துலையும் சரி காஞ்சிபுரத்துலையும் நீங்க ஒரு 10 பேருக்கு அன்னதானம் பண்ணீங்கன்னா 100 பேருக்கு அன்னதானம் பண்ண பலனை பெற முடியும். அதே மாதிரி தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை 4லேருந்து 6க்குள்ள இந்த ரவையும் சர்க்கரையும் கோயில் பிரகாரத்துல போடுறீங்கன்னா 2000 பேருக்கு அன்னதானம் பண்ண பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் இப்போ நான் 11 விளக்கு சொல்லியிருக்கேன். முதல் ஒரு தீபத்தை பொருத்தணும். இலுப்பை எண்ணெயை ஊற்றி அந்த கருப்பு திரியை போட்டு முதல் ஒரு தீபத்தை பொருத்துறீங்க. கோயிலை ஒரு முறை வலம் வந்து நந்தியம் பெருமானாண்டையும் கொடிமரத்தாண்டையும் விழுந்து கும்பிடணும் ஒன்று. திருப்பி இதே மாதிரி 11 தீபத்தையும் ஒரு வலத்துக்கு ஒரு தீபம்னு சொல்லி 11 தீபத்தை பொருத்தணும். கடைசியாக நீங்க என்ன பண்ணணும், இந்த தீபத்தை எந்த இடத்துல பொருத்தணும்னா கால பைரவர்கிட்ட, சிவன் ஆலயத்துல கால பைரவர் இருப்பாரு, அந்த இடத்துல தான் முதல் ஒரு விளக்கு, 2 இப்படின்னு 11 விளக்குகளை நீங்க பொருத்தணும். அந்த 11 விளக்குக்கும் 11 முறை வலம் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம், ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் நமஸ்காரம் பண்ணணும். பண்ணி முடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து பஞ்சாட்சர மந்திரம் சொல்லக்கூடிய ஓம் நம சிவாயா அப்படின்னக்கூடிய மந்திரத்தை சொல்லலாம். இல்லை எனக்கு உடனே அரிய பலன் கிடைக்கணும், யா நம சிவாய அலங்கே நம சிவாய அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி ஒரு 108 தடவை யா நம சிவாய அலங்கே நம சிவாய அப்படிங்கிறத சொல்லி நீங்க 108 தடவை அந்த இடத்துல சொல்லி, இப்ப மாலை வச்சுக்கலாம், இல்லை கவுண்டிங் மிஷின் வச்சுக்கலாம். இப்ப ஃபோன்லலாம் கூட அந்த கவுண்டிங் வந்துடுச்சு. போட்டு 108 தடவை சொல்லி சாஷ்டாங்க நமஸ்காரம். இதை எவ்வளோ முடியும், எத்தனை வாரங்கள் முடியும், எத்தனை மாதங்கள் முடியும், இல்லை இந்த ஒரு வருடம் முழுக்க முடியும். கண்டிப்பா இதை நீங்க பண்ணும்போது உங்களுக்கு அளப்பரிய பலனை அள்ளி கொட்டுங்க. எந்த கிரகத்தினுடைய பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. காரணம் எதனாலன்னா, இந்த 4ல இருந்து 6க்குள்ள நவ கிரகங்கள் 9 பேரும் என்ன பண்றாங்க, சிவன் ஆலயத்துக்கு வராங்க. சிவபெருமான் கிட்ட அவங்களுக்கு அந்த அதாவது வந்து பாவத்தினுடைய கணக்கை கிளியர் பண்றதுக்காக வராங்க. 9 கிரகங்களும் நல்ல சுப பலனையும் அசுப பலனையும் கொடுக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கக்கூடியது அவங்களுக்கும் தோஷங்கள் உண்டு. அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்ய அந்த ஞாயிற்றுக்கிழமை 4ல இருந்து 6க்குள்ள சிவன் ஆலயத்துக்கு அவங்க வரும்போது நிவர்த்தி ஆகி அவங்க சந்தோஷமா திரும்பும் போது அந்த இடத்துல நம்ம இருக்கிறோம்னா யாரெல்லாம் இந்த 9 பேரால பாதிக்கப்பட்டிருக்கோமோ அத்தனை பேருக்கும் அந்த இடத்துல நிவர்த்தி உண்டு. இது அற்புதமான சித்தர்கள் முறையில உள்ள வழிபாட்டு முறை. சிம்மராசிக்காரர்கள் இந்த முறையை பயன்படுத்துங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.